அண்ணா, பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பு சொந்தங்களே, இன்று பாரதிய ஜனதா கட்சி
இப்படிலாம் பண்ணீங்கன்னா நானும் அது மாதிரி பண்ணுவேன்.
பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறாங்க. அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், தமிழ்நாட்டில் வேற எந்த தொண்டர்களும் போராட்டத்தில் இறங்க வேண்டாம் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் முதல்ல. இரண்டாவது, தமிழ்நாட்டுல இன்னைக்கு ரேபிஸ்டா இருந்தா ராஜ மரியாதை, கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்தா நமக்கே நஷ்ட ஈடு, மணல் கடத்தினா ராஜ மரியாதை. ஆனா ஊழலை தட்டி கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சித்திரவதை. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள், குறிப்பாக நம்முடைய மகளிர்கள் எல்லாம் சென்னை முழுவதுமே கைது செய்து பத்து மண்டபத்துல வச்சு மண்டபம் பத்தாம காலையிலிருந்து நடு ரோட்ல இருப்பதை நம்ம பாக்கிறோம்.
ஏன் எனக்கு தெரியல
கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும், நம்மை வந்து கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும், இன்னைக்கு உள்ள காவல்துறையினுடைய வேண்டுகோளை ஏத்துக்கிட்டு அறவழி போராட்டத்தின் வழியில கைதுக்கு ஒத்துழைத்து முழுமையாக நாம் உள்ள இருந்திருக்கோம். ஆனா காவல்துறையினுடைய உயரதிகாரிகள் நடந்து கொண்ட விதம் நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். காரணம், ஆறு மணிக்கு மேல நம்முடைய சகோதரிகளை ஒரு இடத்துல கைது செய்து வைக்க கூடாது என்பது சட்டம். அதையெல்லாம் மீறி இருக்கிறாங்க. ஆறு ஐம்பது ஏழு மணி வரைக்கும் அஞ்சே முக்கால்ல இருந்து சொல்லி பார்த்தோம், நீங்க டாஸ்மாக்கு போகக்கூடாது, உங்களுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு கேட்டாங்க. நேத்து காவல்துறை அனுமதி கேட்டது டாஸ்மாக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கிரவுண்ட். அனுமதி மறுப்பு கடிதம் கொடுத்த பிறகு இன்னைக்கு டாஸ்மார்க் போகக்கூடாதுனாங்க, அதுக்கும் ஒத்துக்கிட்டோம். அஞ்சரை மணிக்கு டாஸ்மார்க்கே மூடினதுக்கு அப்புறம் அதை காரணம் வைத்து எங்களை கைது செய்த காவல்துறை ஏழு மணி வரைக்கும் எதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவன் தொண்டனை உள்ள வைக்கணும்? அதனால் எங்களை பொறுத்தவரை இதை நாங்க தீவிரப்படுத்த போறோம். அடுத்த ஒரு வாரத்துல இனி நாங்க தேதி சொல்லாம தான் எல்லா போராட்டமும் நடத்த போறோம். இனி எந்த போராட்டமும் பாரதிய ஜனதா கட்சி தமிழக காவல்துறைக்கு நாங்கள் தேதி சொல்ல போவது கிடையாது. காவல்துறையின் மீது நாங்கள் நம்பிக்கை இழந்து விட்டோம் ஜனநாயகத்துல. பாரதிய ஜனதா கட்சி காவல்துறைக்கு இது எந்த விதமான கடிதமும் நாங்க கொடுக்க போறது கிடையாது. எந்த ஆர்ப்பாட்டத்திற்கும் பாரதிய ஜனதா கட்சி கடிதம் கொடுக்க மாட்டோம். இதுவரை கடைசியாக ஏழு கடிதம் கொடுத்தோம். ஏழு ஆர்ப்பாட்டத்திற்கு நிராகரிச்சிருக்கு. ஏழுக்கும் பிரிவென்ட்